இந்த மாதிரி ஒரு ஹையர் வாட்டேஜ், இந்த மாதிரி ஒரு ப்ளூடூத், ஒரு பென்ட்ரைவ், ஒரு மெமரி கார்டு பாருங்க. ரெண்டு கார்ட்லெஸ் மைக்கு, கார்டு மைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கிராஃபிக் ஈக்குவலைசர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், நிறைய பேர் நம்மகிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க டாபிக். ஒரு கல்யாண மண்டபம், ஒரு சின்ன ஸ்கூல், ஒரு சின்ன சர்ச். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் ரொம்ப காஸ்ட்லியான பட்ஜெட்ல வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களும் பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஹையர் வாட்டேஜ், இந்த மாதிரி ஒரு ப்ளூடூத், ஒரு பென்ட்ரைவ், ஒரு மெமரி கார்டு பாருங்க. ரெண்டு கார்ட்லெஸ் மைக்கு, கார்டு மைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கிராஃபிக் ஈக்குவலைசர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கோ வேணுமா வேண்டாமா, அந்த மிக்சர், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு நாலு மிக்சர் அஞ்சு மிக்சர் கனெக்ட் பண்ணுற மாதிரி அதில் எப்படி bass, treble, amplitude, gain, boost எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப அமர்கலமாக இருக்குது. பாருங்க, ரெண்டு வெர்டிக்கல் பாக்ஸ், ரெண்டு வெர்டிக்கல் பாக்ஸ்ல பாருங்க, ஒண்ணுல வந்து பில்டின் ஆம்பிளிஃபையர், ரெண்டு twelve inch, double twelve inch with built in amplifier. Other side பாருங்க, இதுல இருந்து ஒரு பவர் அவுட்புட் எடுத்து அப்படியே அதனுடைய டெலிவரி. ஸோ ஒண்ணுல வந்து டோட்டல் செட்டப், அந்த operating system setup, amplifier setup எல்லாமே இதுல இருந்து ஒரு அவுட்புட் எடுத்து அதுல டெலிவரி. ஸோ இங்க ரெண்டு டபுள் டுவெல், அந்த சைடுல ரெண்டு டபுள் டுவெல். அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்டீரியோ எஃபெக்ட்ல அப்படி ரொம்ப குவாலிட்டியா, ரொம்ப தரமா, ரொம்ப அமர்க்கலமா இருக்கும். நண்பர்களே, இதை நம்ம பிளே பண்ணி நம்ம நம்ம அதை செய்து காணிக்க போறோம். அதை செய்து காணிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க டீட்டெயில்டா நீங்க பார்க்க போறீங்க. எப்படிங்கிறத நான் சொல்றேன். அதாவது நேயர்களே, இப்ப எப்படின்னா நிறைய பேர் கேட்பதற்காக இந்த மைக் இப்போ எப்படி இருக்கு குவாலிட்டியா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்ப்போம். ரெண்டு கார்ட்லெஸ் மைக் இருக்கு. நீங்க கார்டட் மைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. ஒரு பெரிய ஹால், அதாவது பாத்தீங்கன்னா இந்த செட்டப் எதுக்காக பயன்படுதுன்னா, ஒரு இருபதுக்கு இருபது, ஒரு நாற்பதுக்கு நாற்பது, ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது, அந்த மாதிரி செட்டப்ல ஒரு ஹாலுக்கு இதை அமைப்பா நீங்க போடும்போது ஆம்பிளிஃபையர் அது இது எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. இந்த செட்டப்புக்குள்ளே பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் வாட்டேஜ் உள்ள ஒரு ஆம்பிளிஃபையர் பாருங்கன்னா லேட்டஸ்டான ஆப்ஷன் எல்லாமே இதுல இருக்குது. நீங்க ரெண்டு கார்ட்லெஸ் மைக் கொடுத்துட்றாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹலோ ஹலோ மைக் டெஸ்ட், ஹலோ ஹலோ நேயர்களே, பாருங்க எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. அதாவது எப்படின்னா நம்ம இந்த மைக்கும் இந்த ஆம்பிளிஃபையர் செட்டப் எல்லாமே பக்கத்துல இருக்கனால லைட்டா ஒரு விஸ்லிங் சவுண்ட் இருந்தது, மற்றபடி எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பரா நண்பர்களே. அதாவது நண்பர்களே, நீங்க ஒரு சர்ச்சு, ஒரு ஸ்கூலு, இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பாருங்க, நம்ம வீட்டுல நம்ம யூஸ் பண்ணும்போது வீட்டுல நிறைய பேர் பாருங்க, நிறைய பேர் ஹோம் தியேட்டர் செட்டப்லாம் யூஸ் பண்றாங்க. அப்படியே ப்ரொஜெக்டர், ஸ்கிரீன், அந்த செட்டப்லாம், அந்த மாதிரி செட்டப்லாம் அதை யூஸ் பண்ணும்போது அப்படியே உங்களுக்கு தியேட்டர் எஃபெக்ட்ல இருக்கும். ப்ளஸ் பாருங்க, உங்களுடைய குழந்தைகளை நீங்க அழகா நீங்க நீங்க ஒரு பேசும் திறமை, அந்த ஸ்பீக்கிங் ஸ்கில்ட வந்து அவங்களுக்குள்ள திறமையை இந்த மைக் மூலமா கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி சூப்பர் அமைப்புகள் எல்லாமே இதுல இருக்குது. இதுல பாருங்க, இதனுடைய ஃபினிஷிங், இதனுடைய குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். Company brand, make in India item. So நண்பர்களே, இதனுடைய பிரைஸ் பாருங்க, just twenty three thousand five hundred rupees. இந்த மெட்டீரியலை நீங்க எங்க இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஃபோன்லேயே நேரில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய ஃபோன் நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியா இருக்கும். நீங்களுடைய வாட்ஸ்அப்ல நீங்க ஹாய் ஒரு மெசேஜ் போடுங்க. நம்ம நம்ம டீம் வந்து உங்களுக்கு லைன்ல வந்துருவாங்க. நீங்க எங்க வேணாலும் நீங்க பை பண்ணிக்கலாம், நீங்க இருந்த இடத்துல இருந்து. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிருக்கோம். இந்த நல்ல விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நண்பர்களே, நாம் இந்த மைக்கினுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு நம்ம செக் பண்ணோம். நம்ம இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது பாருங்க. Double twelve into two. So இதோட குவாலிட்டி எவ்வளவு சூப்பரா இருக்குது, இதோட பாஸ் எப்படி இருக்குது, வால்யூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ நேர்களே பாத்தீங்களா எவ்வளவு குவாலிட்டி எவ்வளவு சூப்பரானு. எல்லோருக்கும் பிடிக்கும். உங்களை பார்த்து கொண்டிருக்கும் எல்லோருக்கும் பிடிக்கும். யாரெல்லாம் சர்ச்சுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஸ்கூலுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் நல்லா பெரிய லெவல்ல வீடு கட்டியிருப்பாங்க அவங்களுக்கும் இதை வாங்கிக்கலாம். யாரெல்லாம் கல்யாண மண்டபத்துல யூஸ் பண்ணி நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் பெரிய லெவல்ல பாருங்க, பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணுவாங்க, பெரிய லெவல்ல ஆபீஸ் அந்த மாதிரி ஃபங்க்ஷன், பெரிய லெவல்ல ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருப்பாங்க. ஸோ ஃபார்ம் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா நூறுக்கு நூறு அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பத்து இருபது பேர் வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி ஒரு பாட்டை போட்டு விட்டா பயங்கர அமைப்பா இருக்கும். யாரெல்லாம் டெய்லர் ஷாப் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ இதை பார்த்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குதோ இதை நீங்க பை பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஸ்கிரீன்ல நம்பர் இருக்குது. ஸோ நண்பர்களே, தினம் தினந்தோறும் இதே போல் இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ண நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கு. தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.